இந்தியா வந்துள்ள பராகுவே அதிபர் சாண்டியாகோ பெனா narendramodi யை சந்தித்து பேசினார். இருநாட்டு அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்புடன் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பங்கு பெற்று பேசிய பிரதமர் narendramodi, பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் இந்தியாவும் பராகுவேயும் ஒன்றோடு ஒன்று இணைந்து தோள் கொடுத்து உதவும் என்று கூறினார். சைபர் குற்றங்கள், திட்டமிடப்பட்ட குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல் ஆகியவற்றை தடுப்பதில் இரு நாடுகளுக்கும் இடையே மிகுந்த ஒத்துழைப்பு காணப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பரஸ்பரம் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு இதுபோன்ற சவால்களை இரு நாடுகளும் எதிர்கொள்ளும் என்றும், இது ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று சமயத்தின் போது தடுப்பூசி தயாரிப்பு பணிகளில் வெளிப்பட்டது என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். பராகுவே அதிபரை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தில்லியில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் narendramodi உடனான பராகுவே அதிபரின் சந்திப்பு இந்தியாவிற்கு தென் அமெரிக்காவுடனான புதிய வழிகளை திறக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா பராகுவே இடையே பல முக்கிய துறைகளில் ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளன. தெலுங்கானா மாநில உதய தினத்தை முன்னிட்டு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தொன்மையான கலாச்சாரம், பொருளாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியடைந்த மாநிலமாக தெலுங்கானா திகழ்வதாக தெரிவித்துள்ளார். முன்னேற்றம் மற்றும் செழுமையான எதிர்காலத்தை நோக்கிய தெலுங்கானாவின் பயணத்திற்கு தாம் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழும் தெலுங்கானா மாநிலம் பல்வேறு துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்து வருவதாக தெரிவித்துள்ளார். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை கொள்கையாக கொண்டுள்ள தெலுங்கானா மாநிலத்தில் மக்கள் முன்னேறி புதிய உச்சங்களை தொட வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசத்தின் முன்னேற்றத்தில் தெலுங்கானா மாநிலம் எண்ணற்ற பங்களிப்பை செலுத்தியிருப்பதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். அம்மாநில மக்களின் வாழ்வை மேம்படுத்த கடந்த தசாப்தத்தில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதையும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் விரைவில் தூய்மை இயக்கம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு நகரின் தூய்மை என்பதில் அரசுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் எவ்வளவு பொறுப்பு உள்ளதோ அதே அளவு பொறுப்பு பொதுமக்களுக்கும் உள்ளது என்று கூறியுள்ளார். குப்பைகளை தரம் பிரிக்காமல் வீசுவதால் பிளாஸ்டிக் கழிவுகள் ஏதோ ஒரு வழியில் நம்மையே மீண்டும் வந்து அடைகின்றன. எனவே குப்பைகளை தரம் பிரித்து அதற்குரிய இடத்தில் போடும் குறைந்தபட்ச நாகரிக பண்பு வளர வேண்டும் என்பது இன்றியமையாதது என்றும் அவர் கூறியுள்ளார். விரைவில் தொடங்கப்படவுள்ள தூய்மை இயக்கத்தில் அனைத்து துறைகளுடன் இணைந்து செயல்பட்டு சாதனை படைப்போம் என்றும் பொதுமக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் 6 மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று துவங்கியது. மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் 9ஆம் தேதி கடைசி நாளாகும். Vaiko, Wilson, Shanmugam, AM Abdullah, Anbumani, Chandrasekaran ஆகிய 6 பேரின் பதவிக்காலம் ஜூலை 27ஆம் தேதியோடு நிறைவடைகிறது. திமுகவின் சார்பில் வில்சன், சல்மா, SR சிவலிங்கம் ஆகிய 3 பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் சார்பில் IS Inbadurai, Dhanapal ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
அனைத்தையும் அரசியலாக்குவது போல் நாட்டின் பாதுகாப்பையும் அரசியலாக்க வேண்டாம் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர், முப்படை தளபதிகள், வீரர்கள் ஆகியோர் உயிரை பணயம் வைத்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை செயல்படுத்தியிருப்பதாக கூறினார். திமுக பொதுக்குழுவை கண்டனத்துக்காகவே கூட்டி கண்டனத்திற்காகவே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக விமர்சித்த தமிழிசை சவுந்தரராஜன், தமிழகத்தை மேம்படுத்துவதற்காக தீர்மானங்கள் நிறைவேற்றியிருந்தால் நல்லதாக இருக்கும் என்றும் கூறினார். தமிழக அமைச்சர் தாமோ அன்பரசன் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியை அவமதித்து விட்டதாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள அவர், செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் தாமாக கலந்து கொண்டதாகவும், மின்சாரம் தடைப்பட்டதால் மாணவ மாணவிகளை சுமார் 1 மணி நேரம் வரை காத்திருக்கச் செய்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இது மட்டுமின்றி தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றி அவர் அவமரியாதை செய்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பெண்கள் மீதான வன்முறை வழக்குகளை 6 மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் உள்ள தனியார் கல்லூரியில் ராணி அகல்யாபாய் ஹோல்கரின் 300வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருப்பதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வழக்கில் நீதித்துறையும் காவல்துறையும் காட்டிய வேகத்தை இதர வழக்குகளுக்கும் காட்ட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் யாரோ ஒருவரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த வழக்கு மட்டும் விரைவாக முடிக்கப்பட்டுள்ளதா என சந்தேகம் எழுவதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார்.